கடகராசி அன்பர்களே இந்த வைகாசி மாதம் என்ன பலன் என்ன மாற்றங்கள் என்ன திருப்பங்கள் என்பதை செக்மெண்ட் வைசா நம்ம டீட்டெயிலில் பார்க்கலாம் முதலில் தொழில் வேலை வியாபாரம் சார்ந்த விஷயங்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும் பொழுது பத்தாம் இடத்தை பார்க்கணும் பத்தாம் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் உங்கள் ராசி லக்னத்திலேயே உட்கார்ந்துருக்கார் அப்போ உங்களுடைய எண்ணங்கள் செயல்கள் சிந்தனைகள் அத்தனையும் இந்த மாதம் தொழில் வேலை வியாபாரம் பற்றிய என்ன ஓட்டங்கள் அதிகமாக உதயமாகும் ஏன்னா கடந்த இரண்டரை வருடங்களாக உங்களுக்கு அஷ்டம சனி நடந்து கொண்டிருந்தது இந்த கடகராசி என்பர்களுக்கு வேலையில் நிலைத்தன்மை இல்லை வேலையில் அழுத்தம் ப்ரெஷரோடு இருந்திருப்பீங்க நிறைய பேர் வேலை மாற்றம் உத்தியோக மாற்றம் வேலையில் பிடிக்கல அது இது ஒரு மாதிரியான தன்மைகள் நிலைத்தன்மை இல்லாத தன்மைகள் அழுத்தம் ப்ரெஷர் வேலை இழந்து திருப்பி இரண்டு இடம் மூன்று இடம் மாறிக்கொண்டிருப்பது ஸோ இந்த மாதிரி இருக்கக்கூடிய இந்த கடகத்துக்கு இந்த வைகாசி மாதத்தில் இருந்தே ஒரு நிலைத்தன்மை இப்படித்தான் அப்படிங்கிற தன்மை இருக்குது ஏன் இதை சொல்கிற அப்படின்னா பத்தாம் அதிபதி இப்போ நீச்சமாக இருக்கார் உங்கள் ராசியில் இந்த மாதத்தினுடைய பிற்பகுதியில் அதாவது குறிப்பாக சொல்லப்போனால் வைகாசி மாதம் இருபத்தி நான்கு அதாவது ஏழு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று செவ்வாய் பகவான் உங்களுடைய தனஸ்தானத்தில் வந்து அமர் சிறப்பு பெறும் என்பர்கள் இப்போ ஊரை விட்டு வெளியே நகரக்கூடிய தன்மை இருக்கும் சம்பாதிப்பதற்காக வெளிநாடு வெளி மாநிலம் வெளியூர் இப்படி போய் நீங்க சம்பாதிக்கக்கூடிய அனுகிரகங்களை கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த வைகாசி மாதம் சிறப்பு பெறும் கடந்த சில வருடங்களாகவே தொழிலில் வளர்ச்சி இல்லை தொழிலில் லாபம் இல்லை போட்ட முதலீடு மட்டும்தான் இருக்கு ஒரு மாதிரியான அழுத்தம் ப்ரெஷர் பயங்கர எதிர்ப்பு பகை இந்த மாதிரி கடன் விஷயத்தில் சிக்கிக்கொண்டு இந்த மாதிரி தொழில் ரீதியாகவே ஒரு ஒரு ஸ்திரத்தன்மை இல்லாதவர்களுக்கு இப்போது உங்களுடைய புத்திசாலித்தனத்தால் உங்களுடைய ஸ்ட்ராட்டஜி பிளானால் இப்போ வித்தியாசமாக ஒரு மாற்றங்களை கையாண்டு வெற்றி பெறக்கூடிய தொடக்கமாக இந்த வைகாசி மாதம் நிச்சயமாக அமையும் தொழில் வேலை வியாபாரத்தில் அடுத்த பரிணாமம் அடுத்த ஒரு ஒரு பிளான் போட்டு சக்சஸ் கொடுக்கக்கூடிய மாதமாக இந்த வைகாசி மாதம் நிச்சயமாக அமைய பெறும் மனதில் இருந்து வந்த கஷ்டங்கள் மன அழுத்தங்கள் மன குழப்பங்கள் தெளிவு பெறக்கூடிய ஒரு மாதமாக வைகாசி மாதம் அமைய பெறும் அதாவது சுகஸ்தானம் நல்லாவே இல்லைங்க நிறைய கடகராசி என்பர்களுக்கு ஹெல்த்தில் சில பாதிப்புகளை கொடுத்தது சுகம் நன்றாக இல்லை வீட்டில் கூட ஒரு பெரிய வீட்டில் ஒரு நிம்மதியாக இருக்க முடியாத தன்மை கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடு சின்ன சின்ன குழப்பங்கள் வீட்டை விட்டு எங்கேயாவது வனவாசத்துக்கு போயிடலாமா என்கின்ற எண்ண ஓட்டங்கள் சிந்தனைகள் ஹெல்த்துலையும் ஒரு மாதிரி ஒரு அழுத்தமாக ஒரு மந்தமாக ஒரு டல்லாக இருந்தவர்கள் எல்லாம் இப்போ சுறுசுறுப்பு பெறக்கூடிய ஒரு மாதமாக அமையும் தன்னம்பிக்கை கிடைக்குங்க அதாவது ரெண்டரை வருடங்களாக எத்தனை கஷ்டங்கள் எத்தனை அனுபவங்கள் கொடுத்து கொண்டிருந்ததோ அந்த அனுபவத்தின் மூலமாக இப்போ அடுத்த பரிணாமத்துக்கு செல்லக்கூடிய வாய்ப்புகளை உருவாக்கும் நான்காம் இடத்தை குரு பகவான் நான்காம் இடத்தை பார்க்குறார் இப்போ வீடு கட்டக்கூடிய சூழ்நிலைகள் கடந்த ரெண்டரை வருடமாக ஒரு வீடு கட்டி அதில் அழுத்தம் ப்ரெஷர் வீட்டு குடி போக முடியல கட்டின வீடு பாதி நிற்குது ஸோ இந்த மாதிரி நினைச்சது நிறைவேற்ற முடியல அப்படிங்கிறவங்க இப்போ இந்த வைகாசி மாதத்திலிருந்து நினைத்தது நிறைவேறக்கூடிய தன்மை உங்களுக்கு சிறப்பு பெறும் கடனை வாங்கி முடிப்பீங்க ஏன்னா கடன் என்கின்ற தன்மை நிச்சயமாக இந்த கடகத்துக்கு உண்டு அந்த கடனை சுப கடனாக கன்வெர்ட் பண்ணிக்கிறது புத்திசாலித்தனம் என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள் கடன் உண்டு எதிர்ப்புண்டு பகை உண்டு எல்லாம் உண்டு ஆனால் பட்டு சமாளிப்பீங்க அதன் மூலியமாக அடுத்த பரிணாமம் கடன் எதிர்ப்பு பகை அதன் மூலியமாக அடுத்த ஸ்டெப் அடுத்த பரிணாமத்துக்கு செல்லக்கூடிய வாய்ப்புகளை சந்தர்ப்பங்களை நிச்சயமாக உருவாக்கும் வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைக்குங்க ஸ்ட்ராங்காக சொல்கிறேங்க வேலை கிடைக்குங்க எப்படி ஆறாம் இடம் என்பது வேலையை குறிக்கக்கூடிய இடம் ஸோ அந்த இடத்தை குரு பகவான் பார்த்து புனிதமடைந்து போகிறார் அப்போ நல்ல வேலை அமைய போகுது இந்த கடகராசி என்பர்கள் படித்த படிப்பு ஒன்று நீங்கள் பார்த்த வேலை உண்டு ஏதோ ஒன்று போய்கொண்டிருந்த விஷயங்கள் இப்போ அப்படியே மாறப்போகுது தலைகீழாக சேஞ்ச் ஆக போகுது ஒரு புதிய நண்பர் உங்களுக்கு அறிமுகம் ஆவாங்க அவர்கள் மூலமாக நீங்க உங்களுடைய மாற்றம் என்பது நிச்சயமாக உண்டு அப்படின்னு சொல்ற புதிய நண்பரால் புதிய உறவால் ஒரு மாற்றம் என்பது நிச்சயமாக நீங்கள் எதிர்பார்க்கலாம் இந்த யாரு கடகராசி அன்பர்கள் எட்டாவது குரு பார்க்கிறார் கடந்த இரண்டரை வருடங்களாக வலி வலி வேதனை வேதனை துக்கம் துக்கம் அசிங்கம் ஒரு மாதிரி கஷ்டங்கள் இருந்தது இப்ப எல்லாம் விடிவு கிடைக்கக்கூடிய தன்மை எட்டாம் இடத்தை சுபத்துவப்படுத்துது ஆறாம் இடத்தை சுபத்துவப்படுத்துது சுபத்துவன் என்ன குரு பார்க்கிறார் ஒரு நல்லவன் பார்க்குறார் அப்போ ஒரு நல்ல தன்மை கிடைக்கப் போகிறது குரு என்கின்ற நல்லவன் எட்டாம் இடத்தை பார்க்குறார் அப்போ வழிகளை நிவர்த்தி செய்யக்கூடிய சில சாத்திய கூறுகளை உங்களுக்கு உருவாக்கும் சிக்கி கொண்டு ரெண்டரை வருடங்களாக வழக்கு வழக்கு இருந்தது வழக்கிலிருந்து விடுதலை பெறக்கூடிய அல்லது சொல்யூஷன் கொடுக்கக்கூடிய அம்சங்கள் இந்த காலகட்டம் சிறப்பு பெறும் வீடு வண்டி வாகனங்கள் வாங்குவதற்கு உகந்தது என நான்காம் இடம் நான்காம் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் உச்ச பலத்தோட வலிமையாக உட்கார்ந்திருக்கார் நான்குக்குரியவன் வலிமை சரிங்களா நான்குக்குரியவன் வலிமையா இருக்கார் சுக்கிரன் வலிமையா இருக்கார் அப்போ என்ன சுகபோகங்கள் சுகம் சார்ந்த விஷயங்கள் ஒரு லக்ஸரி வாகனத்தை வாங்கக்கூடிய இது வரைக்கும் டூ வீலர் இருக்கிறவங்க ஃபோர் வீலரை கன்வெர்ட் பண்ணக்கூடிய அமைப்பு சோ இந்த மாதிரி தன்னுடைய சுகத்தை மேம்படுத்தி கொள்ளக்கூடிய அத்தனை அம்சங்களையும் நிச்சயமாக உருவாக்கும் பாக்கியம் கிடைக்குங்க ஏழுக்குரியவன் ஒன்பதாம் இடத்துல போய் உட்கார்ந்திருக்கார் ஏழாம் இடம் என்பது திருமணஸ்தான திருமண ஸ்தானம் அல்லவா அந்த அதிபதி இப்போ ஒன்பதாம் இடத்துல போய் உட்கார்ந்திருக்கார் அப்போ கணவன் உறவு மேம்படும் ஏற்கனவே சின்ன சின்ன ஒரு உறவுல ஒரு கஷ்டங்கள் ஒரு சின்ன ஈகோ பிரச்சனை கொஞ்சம் அப்படியே கிழக்கு மேற்காக கொஞ்சம் எதிர்ப்புறமாக இருந்தவர்கள் இப்போ ஒன்று கூடக்கூடிய சந்தர்ப்பங்களை உருவாக்கும் கணவன் அல்லது மனைவி வேலை விஷயமாக ஏதாவது ஒரு விஷயமாக பிரிந்திருந்தவர்கள் எல்லாம் ஒன்று கூடக்கூடிய சந்தர்ப்பங்களை உருவாக்கும் வெளிநாட்டில் போய் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய கடகத்துக்கு இப்போ வெளிநாட்டில் செட்டில் ஆகக்கூடிய தன்மை வெளிநாட்டிலேயே குடியுரிமை பெற்று அங்கே தங்கக்கூடிய வாய்ப்புகள் சந்தர்ப்பங்கள் இது எல்லாமே சிறப்பு பெறக்கூடிய தன்மையில இந்த வைகாசி மாதம் சிறப்பு பெறும் அதாவது குழந்தை பாக்கியம் என்று சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு பாக்கியம்ங்கிறது இந்த கடகத்துக்கு நிச்சயமாக ஏற்படுத்தும் அதில் மாற்று கருத்தே கிடையாது குழந்தை பாக்கியத்துக்காக நிறைய ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கொண்டு குழந்தை பாக்கியம் கிடைக்கலையே என்று வருத்தப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய இந்த கடகத்துக்கு இந்த மாதத்தினுடைய பிற்பகுதியில் நிச்சயமாக அதுக்கு ஒரு சொல்யூஷன் கொடுக்கும் ஒரு உறவு உங்களை தேடி வரப்போகிறது ஒரு உங்கள் குடும்பத்தில் ஒரு உறுப்பினர் இணைவுங்கிறது நிச்சயமாக உண்டு ட்ரீட்மெண்ட்டால் சக்ஸஸ் நிறைய செலவு செஞ்சோம் ட்ரீட்மெண்ட் சக்ஸஸ் ஆகலை இப்போ இந்த வைகாசி மாதம் நல்ல ஒரு நியூஸ் கொடுக்கக்கூடிய ஒரு குட் நியூஸ் கொடுக்கக்கூடிய தன்மைங்கிறது இந்த வைகாசி மாதம் சிறப்பு பெறும் அப்போது குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய தன்மை ஒன்பதாம் இடத்துல சுக்ரன் இருக்கின்ற காரணத்தால் அந்த சுக்குரன் என்பது நான்குக்குரியவனும் லாபாதிபதியுமாக இருக்கக்கூடிய சுக்குரன் தொழில்காரகனோட சேர்ந்திருக்கிறதுனால இந்த மாதம் நீங்கள் லாபத்தை எதிர்பார்க்கலாம் மன மகிழ்ச்சி சந்தோஷத்தை எதிர்பார்க்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த கடகத்துக்கு அமையும் ஏன்னா ஏற்கனவே எல்லா விஷயத்திலும் கஷ்டப்பட்டு கொண்டிருந்த விஷயங்கள் இப்போ ஒன்றுக்கொன்றாக ஒவ்வொரு படிக்கட்டுக்களாக ஏறக்கூடிய தன்மை இந்த கடகத்துக்கு இருக்கும் மனம் சிறப்படையும் ஓகே என்கின்ற தன்மை உண்டு கடகத்துக்கு இனி தான் அப்படின்னு சொல்லி இந்த வைகாசி மாதம் நிச்சயமாக இந்த வைகாசி மாதத்திலிருந்து கடகத்துக்கு தன்னம்பிக்கை கொடுக்கக்கூடிய ஒரு மாதத்தினுடைய தொடக்கமாக அமையும்ங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது ஒரு துல்லிய பலன் வேணும் உங்கள் ஜாதகத்தில் கிரகங்கள் எப்படி அமர்ந்திருக்கு என்ன ஆதிபத்தியம் பெற்றிருக்கு எந்த டிகிரியில் அமர்ந்திருக்கார் என்ன தசாநாதன் புத்திநாதன் அந்தர்நாதன் சூட்சமநாதன் செயல்படுகிறது என்பதை பொறுத்து நீங்கள் கேட்கக்கூடிய எந்த கேள்வியாக இருந்தாலும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடத்தில் சொந்த தொழில் செய்வதற்கான விதி கொடுப்பினை நம்முடைய ஜாதகத்தில் இருக்கிறதா அப்படி இருக்கக்கூடிய பட்சத்தில் எப்போ நம்ம சொந்த தொழிலை செய்யலாம் என்ன கோர்ஸ் எடுத்து படித்தால் நமக்கு நல்லது என்கின்ற விதி கொடுப்பினை இருக்கு அப்போ எந்த கோர்ஸ் எடுத்து படித்தா நம்முடைய ஃப்யூச்சர் நன்றாக இருக்கும் திருமணம் தடைப்பட்டு கொண்டே இருக்கிறது எப்போதான் நமக்கு திருமணம் நடக்கும் எப்போ குழந்தை பாக்கியம் அமையும் எப்போ எனக்கு ப்ரமோஷன் இடமாற்றம் கிடைக்கும் இது போன்ற கேள்விகளுக்கு துல்லியமான பதிலை நம்மால் கூற முடியும் ஒரு பர்சனல் கன்சல்டேஷன் ஜாதகம் பார்க்கணும் என்று விருப்பமுடைய அன்பர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவோ ஃபோன் கால் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு நேரடியாகவோ அல்லது ஆன்லைன் மூலமாகவோ கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம் நம்மளுடைய அலுவலகம் கோயம்புத்தூரில் அமைந்துள்ளது அதாவது கோயமுத்தூரிலிருந்து மேட்டுப்பாளையம் செல்லும் வழியில் வெள்ளக்கிணர் பிரிவு பக்கத்தில் அண்ணாபூர்ண ஹோட்டலுக்கு அருகில் அமைந்துள்ளது பிரியர் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நேரடியாக கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம் ஸோ ஆன்லைன் மூலமாகவும் கன்சல்டேஷன் இருக்குது உங்கள் வாட்ஸ்அப்பில் உங்களுடைய பெயர் தற்போது வசிக்கும் இடத்தை குறிப்பிட்டு ஆன்லைன் மூலமாகவும் கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம்